நான் உங்கள் உப்பு வேலுர் கருப்பசாமி. இப்ப நான் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா எதிராளியே கட்டுறது. அதாவது உங்களுக்கு வந்து நீங்க செய்யக்கூடிய வேலையில உங்களுக்கு வந்து ஒருத்தவன் தொந்தரவு பண்றான், இல்ல யாராச்சும் உங்க தொழிலை செய்ய விடாத அளவுக்கு உங்களுக்கு வந்து இடையூறு பண்றான் அப்படின்னா அவனை உங்ககிட்ட வராத அளவுக்கு எப்படி தடுக்கிறது, அவனை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்னக்கூடிய கட்டு கட்டக்கூடிய மந்திரத்தை தான் சொல்றேன். இந்த வீடியோவில் வந்து எப்படி கட்டு கட்டுறது, எதிராளி எப்படி கட்டு கட்டுறது, அவன் என்கிட்ட வரக்கூடாது, அவன் என்கிட்ட வந்து பேசக்கூடாது, என்கிட்ட வந்து வாயாடக்கூடாது, அவன் வந்து தர்மத்தை மீறி என்கிட்ட வந்து எனக்கு தொந்தரவு பண்றான், நான் தொழிலில் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறான், இந்த என்னுடைய தெய்வ தேவதை என்கிட்ட வரக்கூடாதுன்னு நினைக்கிறான், பல இடையூறுகள் கொடுக்குறான் அப்படின்னக்கூடிய நபரை நீங்க எப்படி கட்டு கட்டுறது அப்படின்னா, அவனை வந்து அவன் பேரை நல்ல முறையில நினைச்சுக்கங்க, அவன் உருவத்தை நினைச்சுக்கங்க. நினைச்சுக்கின்னு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கங்க. எலுமிச்சம்பழத்தை எடுத்து அவன் பேரை நீங்க நல்லா நினைச்சுக்கின்னு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்க வந்து சொல்லுங்க. நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. அந்த மந்திரத்தை உங்களுக்கு வந்து எழுத்து வடிவமாகவும் போடுறேன், நீங்க அதை பார்த்து எழுதி சித்தி பண்ணி வச்சுக்கோங்க. சித்தி பண்ணி வச்சுக்கின்னு நல்லா சரளமா ஓடணும் உங்களுக்குள்ள. அந்த மாதிரி சரளமா ஓடும்போது அவனுடைய பேரை நினைச்சுக்கங்க, அவனுடைய உருவத்தை நினைச்சுக்கங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில வச்சுக்கோங்க. கையில வச்சுக்கின்னு அவனுடைய பேரையும் உருவத்தையும் நினைச்சுக்கின்னு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அஞ்சனையும் ஆறுமுக பெருமானையும் என் குருவியும் கலக அந்திப்பேயை கட்டினேன், சந்திப்பேயை கட்டினேன், வார பில்லி பிசாச இடுப்படியை கட்டினேன், வெட்டவரவனின் கை ரெண்டு சேர்த்து கட்டினேன், கொத்தவரவன் ஏட்டி மணியை முறி கட்டினேன், ஏத்து வரவனன் சந்திராபலம் நாளும் அடங்க கட்டினேன், சிங்கம் கட்டினேன், சிறுவுளி கட்டினேன், ஆனமேல் வரவனை அசையாமல் கட்டினேன், குதிரை மேல் வரவனை கும்படை கட்டினேன், என் கட்டும் என் குருநாதர் கட்டும் பார்வதி கட்டும் பரம சிவனின் தான் கட்டும் வைரக்கட்டாய் நிற்க சிவா. இந்த நிற்க சிவா அப்படின்ற மந்திரத்துக்கு முன்னாடி நீங்க என்ன பண்றீங்கன்னா, இப்ப ஒரு அவன் பேர் வந்து வெங்கடேஷ் அப்படின்னா, அவங்க அப்பா பேரு குமார் அப்படின்னா, இன்னார் மகன் வெங்கடேஷ் வயரக்கட்டாய் நிக்கணும், அவனுக்கு எந்த விதமான காரியமும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்க கட்டு கட்டுங்க. அவனுக்கு எந்த விதமான காரியமும் எந்த விதமான விஷயமும் நடக்காது, உங்க பக்கமும் அவனும் வரமாட்டான். நான் எழுத்து வடிவில உங்களுக்கு தெளிவா போடுறேன்.
மந்திரம் இதுதான். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க எதிராளியை நீங்க கட்டு கட்டும் போது உங்களுக்கு வந்து அவன் உங்ககிட்ட வரமாட்டான். இதே மந்திரத்தை நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடற்கட்டு மந்திரமாவும் நீங்க வந்து போட்டுக்கலாம். இந்த மந்திரத்தை உடற்கட்டு மந்திரமாவும் நீங்க பிரயோகம் பண்ணிக்கலாம். மற்றவங்க உடலை கட்டுறதுக்கும் நீங்க பிரயோகம் பண்ணி இந்த மந்திரத்தை செயல்படுத்தும் போது உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை கொடுக்குறவனா இருந்தாலும் அவன் உங்க பக்கமே தலை வச்சு கூட படுக்க மாட்டான். இன்னும் அற்புதமான கட்டு மந்திரங்களும் இன்னும் அற்புதமான மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நான் இந்த வகுப்புல உங்களுக்கு நான் சொல்றேன். அடுத்தடுத்து பாருங்க. நன்றி, வணக்கம்.